Hello மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட யூடியூப் சேனல் Andimadam To America க்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, Indian Srilankan food ஃபெஸ்டிவலுக்கு போயிருந்தோம், அதை தான் பார்க்க போறோம். இந்த ஃபெஸ்டிவல் வந்து ஒன் டே தான் வச்சிருந்தாங்க, சாட்டர்டே தான். அதுவும் காலையில பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் நடந்துச்சு. என்ட்ரன்ஸ்ல டென்ட் போட்டிருந்தாங்க. அங்க வந்து Food கூப்பன் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம வந்துட்டு டென் டாலர் டுவெண்ட்டி டாலர் அப்படின்னு கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி ஃபைவ் டாலர் டூ டாலரா கூப்பன்ஸ் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு போயிட்டு நம்ம இங்க உள்ள ஸ்டால்ல கொடுத்து Food வாங்கிக்கணும். இங்க America ல நம்மளோட இந்தியன் பிளாக் பார்க்கும்போதே ஒரு தனி சுகம்தான். இங்க வந்திருந்த மக்கள்லாம் யாருன்னு பார்த்தா இந்தியன் ஸ்ரீலங்கன்ஸை விட இந்த ஊர் மக்கள் தான் அதிகமா வந்திருந்தாங்க. நம்ம சைடு ஃபுட் எல்லாம் எப்படி இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்காக ரெண்டு கண்ட்ரி சைடு Food வெரைட்டிஸ் எல்லாமே நிறையாவே வச்சிருந்தாங்க. இதே மாதிரி Food கூப்பன் தான் கொடுத்துருந்தாங்க. அங்க வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருந்துச்சு. தோசை, தோசையிலே வந்து நெய் தோசை, மசால் தோசை எல்லாமும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னொரு சைட்ல சாட் ஐட்டம் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்டார்டர்ல வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், கோபி மஞ்சூரியனும் இருந்துச்சு. அதே மாதிரி எல்லா ஸ்டால்லையுமே வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் ரெண்டுமே வச்சிருந்தாங்க. எனக்கு தோசைனா ரொம்ப பிடிக்கும். சரியான தோசை லவருங்க நானு. வீடியோ பார்க்குற உங்களுக்கு யாருக்கெல்லாம் தோசை பிடிக்கும் கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டே பாருங்க. அப்புறம் இன்னொரு ஸ்டால்ல பூரி கிழங்கு சேல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கத்தி ரோலு, அப்புறம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான கொத்து பரோட்டா, சிக்கன் கொத்து பரோட்டா, வெஜ் கொத்து பரோட்டா ரெண்டுமே இருந்துச்சு. இங்க சேல் பண்ண Food ப்ரைஸஸ் எல்லாமே ரெஸ்டாரண்ட்டுக்கு கம்பேர் பண்ணும்போது கம்மியாக தான் இருந்துச்சு. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் வெஜ் பிரியாணி, சிக்கன் பிரியாணியும் ஒரு ஸ்டாலில் சேல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கிட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச cotton candy, blue colour pink கலருன்ட்டுன்னு ரெண்டு கலர்ஸில் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் பட்டர் சிக்கன் சேல் பண்ணாங்க. அது கூட வந்து ஜீரா ரைஸ் நானும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டாலில் டெசர்ட் இருந்துச்சு, குலோப் ஜாமுன், கேக்ஸு, அதுக்கப்புறம் கூல் ட்ரிங்க்ஸும் இருந்துச்சு. லெமனேடு, வாட்டரும் ஒரு பக்கம் சேல் பண்ணாங்க. அங்கேயே சாப்பிட்றதுக்கு பெரிய டென்ட் போட்டிருந்தாங்க. அதுங்க டேபிள், சேர்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அங்கேயே பக்கத்துல லைவ் மியூசிக்கும் பாடிட்டு இருந்தாங்க. அந்த சிங்கர் எல்லா லாங்குவேஜஸ்லயும் பாடிட்டு இருந்தாரு. Tamil பாட்டு கூட பாடினாரு. அங்க பக்கத்துலயே சின்ன பிளே கிரவுண்டும் இருந்துச்சு. பவுன்சி ஹவுஸும் வச்சிருந்தாங்க கிட்ஸ் எல்லாம் ப்ளே பண்றதுக்காக. நித்தின் அந்த பவுன்சி ஹவுஸ்ல உள்ள கிட்ஸ் கூட எல்லாம் ப்ளே பண்ணி ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான்.
மக்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.